السلام عليكم ورحمه الله وبركاته الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمد أبوه ورسوله اللهم صل على سيدنا مولانا محمد تب القلوب بدوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم أما بعد فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اہدین السراط المستقیم سراط الذین ان ابتہ علیہم غیر المغضوب علیہم ولا الظالین قال نبی صلی اللہ علیہ وسلم ان المغضوب علیہم الیہود او کما قال علیہ السلاة والسلام صدق اللہ اللہ علیہم و صدق رسولہ نبی کریم سبحانک لا علم لنا الا ما علمتنا انکا انتا العلیم الحکیم رب شرح لی صدری ویسر لی امری وحل القدرت من لسانی افقہ قولی ان اریدو اللہ الاسلام مستطا وما توفیقی اللہ باللہ پہلانیتم اللہ مرمانکے ورین تاکٹم آگا صلاة النمکرن یم سلام انہم جیدے چمک ஈருலக சரதார் என்பதானி அவர்கள் மீதும் அவர்களுடைய அடிச்சுபடுகளை கடுகளவும் வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சகாபாக்கள் தாபிகங்கள் தபா தாபிகங்கள் நபிமார்கள் வலிமார்கள் ஷகீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனே இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவருமாக ஆமின் பெருமிட்டும் பெரும் மதிப்பிற்கு உரிய பெரியவர்களே அல்லாவினா்களே அல்லாது அலகு பெரும் கிருபையினால் ஆண்டின் இறுதி ஜுமாவில் அமர்ந்திருக்கிறோம் அல்லாது அலகு கடந்த காலத்தையும் வருங்காலத்தையும் இஸ்லாமியர்களுக்கும் நமக்கும் சாதகமான ஆண்டாக நமது எண்ணங்கள் ஹலாலான நிறைவேற்றப்படுகிற ஆண்டுகளாக அல்லாஹா கேரன் புரிவான் ஒவ்வொரு நாளும் நான் போதுகிறேன் ஒவ்வொரு தொழுகையிலேயும் கண்டிப்பாக போதப்பட வேண்டிய சூரா சூரத்துல் சூரத்துல் பாத்திகாவில் அல்லாது நம்மை இப்படி து ஆட்சியை கற்பித்து தருகிறார் செலுத்துவாயி என்றால் யார் மீதெல்லாம் நியமத்து செய்தாயோ அருள் புரிந்தாயோ அவர்களுடைய வழியில் எங்களை செலுத்துவாயாக அவர்கள் யார் என்பதை வேறொரு இடத்திலே அல்லா சொல்வான் من النبيين والصديقين والشهداء والصالحين இப்படி இப்படிப்பட்ட நல்லோர்களுடைய வழியில் எங்களை செலுத்துவாயாக என்று கேட்பதோடு எதெந்த வழியில் சென்றுவிடக் கூடாது என்பதையும் அல்லாஹ் கேட்டுச் சொல்வான் ரைரில் மஹ்தூபி அலைஹிம் வலம் வாலி யாரின் மீது உன்னுடைய கோப பார்வை விழுந்ததோ அவர்களுடைய வழியில் எங்களை செலுத்தி விடாதே யார் வழிதவறி போனார்களோ அவர்கள் வழியிலும் எங்களை செலுத்தி விடாதே எங்களை இவர்களுடைய நல்லோர்களுடைய வழியில் செலுத்து என்று கேட்பதோடு இந்த தீயவர்களுடைய வழியில் எங்களை செலுத்திடாதே என்றும் அல்லாதுல ஷா நகுவா கேட்கச் சொல்வார் அந்த மகபூபி அலேகின் யாரின் மீது அல்லாஹனுடைய கோப பார்வை இறங்கியது அல்லாஹனுடைய கோபத்துக்குரியவர்கள் யார் என்பதை கண்மணி நாயகம் ரசூர்லாஹி சல்லு செல்லவர்கள் சொல்லும் போது இன்னல் மஹ் அல் யூத் அல்லாமனுடைய கோப பார்வை இறங்கிய கூட்டத்தவர் அவர்கள் யூதர்கள் நாயகம் ரசூர்லாஹி சல்லு செல்லவர்கள் சொல்வார்கள் உலகத்தில் வாழுகிற சமூகத்தில் சபிக்கப்பட்ட சமூகமாக நன்றிகட்ட சமூகமாக யூத சமூகத்தை குரானும் ஹதீசும் காட்டுகிறது நம்முடைய பார்வையிலேயும் நமக்கு முன்பு இருக்கிற யூதர்களுடைய வாழ்விலேயும் அவர்களுடைய நன்றிகட்ட தன்மையையும் அவர்கள் உலக மக்களால் சபிக்கப்படுகிற நிலையையும் கண்கூடாக பார்த்து வருகிறோம் ஏன் இவ்வளவு சாபம் அவர்கள் மீது யாவோ ஒருவன் சிரமப்படுவதை பார்த்து கஷ்டப்படுவதை பார்த்து நாம் சந்தோஷப்படக்கூடாது என்று சொல்லுகிற மார்க்கம் இஸ்லாம் இவர்களுடைய அழிவுக்கும் இவர்களுடைய சிரமத்துக்கும் கஷ்டத்துக்கும் சந்தோஷத்தை வெளிப்படுத்துவதற்கு என்ன காரணம் என்றால் அல்லாஹல்தல்லா சொல்கிறான் சூரத்துல் பத்தராவனுடைய இரண்டாவது அத்தியாயத்தினுடைய பல திருவசனங்களில் யூதர்களுடைய நன்றி கட்ட தன்மை குறித்து அல்லா விளக்குகிறார் அதில் முதலாவது சொல்வான் யா பனிஸ்ரா எனது குருமேஸ்ர வீரர்களே யூதர்களே நான் உங்களுக்கு செய்த நியமத்துகளை அருளை நீங்கள் நினைத்து பாருங்கள் அந் பல்ல அகிலேயே உங்களை தான் நான் சிறப்புப்படுத்தினேன் படுத்தினேன் சிறந்தவர்களாக நான் வைத்திருந்தேன் ஒரு காலத்தில் அதிகமான நபிமார்கள் யூதர்களுடைய சமூகத்தில் இருந்து சாணகத்தை லஷானிருக்கிறார் அப்படிப்பட்ட சிறப்பை கொடுக்கப்பட்ட அந்த யூதர் சமூகம் அல்லாஹனுடைய சாபத்துக்குரிய சமூகமாக நன்றி சமூகமாக மாறி போனதனுடைய காரணத்தை குரானுடைய பலதரப்பட்ட நிகழ்வுகளின் மூலமாக அல்லா ஜல காட்டுவார் நகுவாட்டுவார் என்கிற கொடூர கொடூரமான அரசனத்தில் மாட்டிக்கொண்டிருந்த யூத சமூகத்தை முசா அலைவசலாம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் ஜல பாதுகாப்பளித்து அவர்கள் நைல் நதியில் அகப்பட்ட அகப்பட்டு கொண்ட போது கூட அல்லாஹ் அல்ல ஷா அவர்களை தப்பிக்க வைத்து பாதுகாப்பு அளித்து அதே நைல் நதியில் இவர்களுடைய கண்களுக்கு முன்னால் இவர்கள் பார்க்கும் நிலையில் எதிரியை அளித்து இப்படியெல்லாம் அல்லது அல்ல ஷா இந்த யூதர்களுக்கு எவ்வளவு அருள் செய்ய முடியுமோ எவ்வளவு நன்மைகள் செய்ய முடியுமோ எவ்வளவு அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க முடியுமோ அவ்வளவு பாதுகாப்பையும் அல்லாஹ் கொடுத்தான் இவ்வளவு அருள் செய்யப்பட்டிருக்கிறார் சமூகம் இந்த அளவுக்கு அல்லாஹ் நமக்கு உதவி இருக்கிறானே என்று நினைத்து அல்லாஹ்வுக்கு அவர்கள் எவ்வளவு நன்றிக்குரியவர்களாக நன்றி உள்ளவர்களாக இருந்திருக்க வேண்டும் ஆனால் அவர்கள் செய்ததை குர்ஆனில் அல்லாஹ் பல இடங்களில் சொல்கிறான் நைல் நதியிலிருந்து அவர்கள் காப்பாற்றப்பட்ட பிறகு அவர்களுக்காக அல்லாஹல சானுகுலத்தால பிரத்யேகமான ஒரு நகரத்தை உருவாக்கி அந்த நகரத்தில் இவர்கள் சந்தோஷமாக இருப்பதற்கு அல்லாஹ் அனுமதி அளித்து அந்த அந்த நகரத்தினுடைய நுழைவாயில் என்ட்ரன்ஸ்ல நுழையும் போது நீங்க அல்லாவை பாவ மன்னிப்பு தேடியவர்களாக யுத்தத்துள் யார்தா எங்களை மன்னிப்பாயாக எங்கள் ஹத்தாயாக்களை எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக அப்படின்னு எல்லா இடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டவர்களாக சஜிதாவினுடைய நிலையில் அதாவது குனிந்தவர்களாக அந்த நகரத்துக்குள் அந்த ஊருக்குள் நீங்கள் போகணும் அப்படின்னு சொன்னான் இவ்வளவு செஞ்சுட்டு நீங்க அந்த நகரத்தையும் உங்களுக்காக உருவாக்கி வச்சிருக்கிற அங்க போய் நீங்க சந்தோஷமா இருங்க நீங்க உங்க இஷ்டப்படி இருக்கலாம் உங்களுக்கு எல்லா விதமான நீங்க என்னென்ன எதிர்பார்க்கிறீங்களோ எவ்வளவு எல்லாமே கிடைக்கும் ஆனா போகும்போது பணிவோட போங்க அகம்பாவத்தோட போகாதீங்க பணிவோட தலையை தாழ்த்தியவர்களாக எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக மன்னிப்பு கேட்ட அந்த நுழைய வேண்டும் என்பது அல்லாஹுடைய கட்டளை அல்லாஹ் சொன்னதுக்கு நேர் மாற்றமாக எங்களுக்கு சோத்த கொடு ரொட்டிய கொடு கறிய கொடு அப்படின்னு உணவை கேட்டவர்களாக பாவ விட்டுட்டு உணவை கேட்டவர்களாக ஹதீஸ்களில் வருகிறது அவனுடைய பித்தட்டை முதுகு புறமா திரும்பி பித்தட்டை கீழ வச்சு தவழ்ந்து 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 உள்ள ஏன் அதுக்காக கீழ வச்சு பித்தட்டை தேய்த்தவர்களாக வேணும் என்று உள்ள போனான் எவ்வளவு திமிர் இருந்தா இந்த செயல செஞ்சிருப்பான் இவனுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்து இவ்வளவையும் கொடுத்துட்டு நீ இப்படி செய்யன்னு சொல்லி இருக்கும் போது அவன் வேண்டும் என்றே இப்படி செஞ்சதுனால அல்லா ஜல ஷானு அவர்களை அந்த தீவில் அந்த கிராமத்தில் அல்லாஹ் சுத்த விட்டான் நாற்பது ஆண்டு காலங்கள் சுத்தினார்கள் என்று தக்சேர் ஒழியில் வருகிறது காலையில ஒரு இடத்துல இருந்து கிளம்புவாங்க திரும்ப நைட் ஆகும் போது பார்த்தா எங்க கிளம்புனாங்களோ அங்கேயே வந்து நிற்பாங்க இப்படி அல்லா ஜல ஷானுத்தால அவங்கள சுத்தம் விட்டான் சுத்த விட்ட இடத்தில் கூட அல்லா ஜல ஷானுத்தாலா அவங்கள சும்மா விடல அவங்க என்னென்ன சிரமப்படுவாங்களோ எவ்வளவு கஷ்டப்பட்டாங்களோ அவங்க கஷ்டப்படும் போதெல்லாம் முசா அல்லாட்ட கையேந்தி யார்லாம் அவங்க கஷ்டப்படுறாங்க கொஞ்சம் ஏதாவது பார்த்து செய்யி அப்படின்னு முசா இஸ்லாம் அல்லாட்ட கேட்க அல்லாவும் அவங்களுக்கு என்ன தேவையோ குரானில் எல்லாம் சொல்கிறாரு அவர்கள் பயங்கரமான வெயிலில் அலைவார்கள் முசாலி இஸ்லாம் கையேந்தி அல்லாவிடத்தை கேட்பார்கள் யார் இந்த மக்கள் வெயிலா இருக்கு கொஞ்சம் நிழல கொடு என்ன கேட்பார்கள் அல்லாஹ் மேகங்களை குடைபிடிக்க செய்வான் மேகங்கள் வந்துரும் உடனே நிழல கொடுப்ப அல்லாஹ் ஜலசானம் வந்தார் அந்த கூட்டம் பன்னெண்டு கூட்டத்தவர்கள் இருந்தார்கள் தண்ணி இல்லாம சிரமப்பட்டாங்க தண்ணியே கிடைக்கல அல்லாஹ் ஜலஷானகத்தானா முசாலிசலா உடைய அசாவை வைத்து ஒரு கல்லில் அடிக்க சொன்னான் சன் ஃபஜரத் பென்ஹுத்தனத்த அஷரத் ஐனா அந்த பன்னெண்டு பிரிவுகளுக்குமாக அதுல வந்து பன்னெண்டு நீரூற்றுகள் வந்தது இன்னும் சொல்ல போனா அது ஒவ்வொரு நீரூற்றும் எந்த சமூகத்துக்குரியது எந்த பிரிவுக்குரியது எந்த அடையாளத்தோடு வந்தது அவங்களுக்குள்ள சண்டை வரக்கூடாதுங்கிறதுக்காக இவ்வளவையும் அல்லா ஜல ஷானுகத்தால செஞ்சு கொடுத்தான் சோர்வு வெறும் தண்ணி கொடுத்தா போதாது என்பதற்காக வானலோகத்திலிருந்து சொர்க்கத்திலிருந்து மண்ணு செல்வா என்கிற உணவையும் அல்லாஹலு இறக்கி கொடுத்தா அந்த சமூகத்துக்கு நபிக்கல்ல எந்த நபிக்கும் கூட அல்லா ஜல்லஷானு சொர்க்கத்து உணவு கொடுக்கல ஆனா மூசா அலி இஸ்லாமுடைய இந்த கூட்டத்தவர்கள் யூதர்களுக்கு பனு இஸ்ரோலர்களுக்கு அல்லாஹ் மண்ணு செல்வா என்கிற அந்த இதையே கொடுத்தான் ஒரே ஒரு நிபந்தனை வச்சான் அதான் எவ்வளவு வேணுமோ சாப்பிடுங்க எவ்வளவு வேணுமோ செய்யுங்க ஆனா என்ன செய்யக்கூடாது எடுத்துட்டு போக கூடாது சேர்த்து வைக்க கூடாது நாளைக்குன்னு வைக்க கூடாது உங்களுக்கு தேவையானது வந்துகிட்டே இருக்கும் எவ்வளவு தேவையோ அவ்வளவு வரும் நல்லா சாப்பிடுங்க வயிறு நிறைய சாப்பிடுங்க தப்பில்லை ஆனா எடுத்து வைக்க கூடாது அப்படின்னு சொன்னான் இவ கொஞ்ச நாள் போச்சு என்ன எப்ப பார்த்தாலும் மேலே இருந்தே வருது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம் கஷ்டமா இருக்கு எங்களுக்கு இந்த கோதுமை பூண்டு பருப்பு இப்பெல்லாம் சொல்றாங்களே அதெல்லாம் கிடைக்காதா எங்களுக்கு அது வேணும் அது சும்மா கிடைக்காது மேலேந்து வராது பருப்பு மேலேந்து வராது கோதுமை அது வேணும்னா உழைக்கணும் அப்போ ஒரு இடத்துக்கு போங்க உழைங்க கஷ்டப்படுங்க சம்பாதிங்க சாப்பிடுங்க என்ன அல்லா ஜல்ல சாணக வத்தால் அங்க விட்டான் அங்க போனாங்க சிரமப்பட்டாங்க கஷ்டப்பட்டாங்க அதுக்கு பிறகு அல்லா தல சாலகுவத்தால் அந்த யூதர்களுக்கு முசா அலி இஸ்லாமின் மூலமாக ஒரு வேதத்தை கொடுப்பதற்காக மூசா அலி நோன்பு வைக்க சொல்லி நாற்பது நாள் நோன்பு விரதத்திற்கு பிறகு தௌராத்தை வாங்குறதுக்காக மூசா அலி போன நேரத்தை பயன்படுத்தி இங்கவர்கள் காலை கஞ்சை உருவமாக செய்து அதை வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க தெய்வமா மாத்தி பெரிய தவறு சிரிக்க வச்சாச்சு இவ்வளவு நாளா வெறும் நன்றி கட்டவர்களாக இருந்தவர்கள் ஒரு கட்டத்துல அல்லாஹ்னுடைய நியமத்துக்களை எல்லாம் புறக்கணிச்சு அல்லாஹ் சிரிக்க வைக்க ஆரம்பிச்சாங்க முஷாலிஸ்லாம் திரும்ப வந்தாங்க வந்த பிறகு இந்த மக்கள் எல்லாம் இப்படி போயிட்டாங்களே திரும்ப அல்லாட்ட கையேந்துனா யா அல்லாஹ் மக்கள் எல்லாம் தெரியாதவங்க பாவப்பட்டவங்க ஏதோ தெரியாம செஞ்சுட்டாங்க நீ மன்னிச்சிரு அப்படின்னு அல்லாஹ்ட கையேந்துனா அல்லாஹ் கனஷான குமத்தானா அதற்குண்டான சில தண்டனைகளை கொடுத்து அல்லாஹ் அந்த கூட்டத்தை மறுபடியும் மன்னிச்சான் மன்னிச்ச பிறகு அந்த கூட்டத்தில் உள்ள யூதர்கள் கேட்டாங்கிறான் அல்லாட்ட இருந்து தௌராத்த வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க ஆஹ் தௌராத்தினுடைய அந்த வார்த்தையெல்லாம் சொல்றீங்க அது இறை வாக்கு மாதிரி தான் இருக்குது ஆனா நீங்க தான் இதை வாங்கிட்டு வந்தீங்கன்றதுக்கு என்ன ஆதாரம் சில பேர் இப்ப எதுக்கு எடுத்தாலும் கேட்பேன் அது மாதிரி இதுக்கு என்ன ஆதாரம் எதுக்கு அல்லாதான் உங்களுக்கு சொன்னான்றதுக்கு என்ன ஆதாரம் சரி என்ன செஞ்சா நம்புவீங்கப்பா நாங்க வர்றோம் அல்லாவே எங்கள்கிட்ட சொல்லணும் நேரடியா நான் தான் கொடுத்தேன் மூசாக்கு தௌராத்த அப்படின்னு அல்லா சொன்னா நாங்க ஏத்துக்கிறோம் சரி உங்கள்ல இருந்து எழுபது தலைவர்கள் வெறுப்பெரு தலைவர்கள்ல எழுபது நான் இது எதுவுமே கப்சா கிடையாது எல்லாமே குரான்ல வர்ற குரான்ல வர்ற நிகழ்வுகள் சுரத்தில் பக்கராவுக்குள்ளேயே வருகிற நிகழ்வுகள் அதத்தான் நேரம் இல்லை எல்லாத்தையும் சொல்றதுக்கு அதனால விஷயங்களை மட்டும் முன்வைக்கிறேன் எழுபது தலைவர்களை முசா அலை சல்லாது சலாம் அருகில் ரெடி பண்ணி துருஷினாமலை கூட்டிட்டு போனாங்க துர்ஷினாமலைக்கு இந்த எழுபது பேர் போனாங்க அல்லாஹ் அலசா அகவத்தாலா முஷாவிடம் பேசியது போல மறைவில் இருந்து அல்லாஹ் அசரீரி சப்தம் வந்தது முசாவுக்கு தவறாத்த நான் தான் கொடுத்தேன் அப்படின்னு அல்லாஹ் அலுஷா அகவத்தால சொன்னான் காதால கேட்கவும் செஞ்சாங்க கேட்டு முடிச்சிட்டு சொன்னாங்களா இல்ல நொம்மி ஹத்தா நரல்லாக ஜஹரத்தன் கேக்குது சத்தம் வருது ஏதோ கேக்குது சத்தம் காதல உழுது மூசாவுக்கு தவறாத கொடுத்தேன்னா சொல்றான் ஆனா சொல்றது அல்லாதான் அப்படின்னு நான் எப்படி நம்புறது சரி அதுக்கு என்ன செய்யணும் ஹத்தா நரல்லாக ஜஹரத்தன் அல்லாம நாங்க நேரடியா பார்க்கணும் தான் நம்புவோம் அல்லாவுக்கு கோபம் வந்தது ஒரே ஒரு இடி சப்தம் ஒரு சத்தம் விழுந்தது எழுபது பேரும் மோத்தா போயிட்டான் முடிஞ்சதா அதோட உடலை மூசாரிசம் கையேந்துறாரு அல்லாட்ட யாரு தான் எழுபது பேரை அமானிதமா கூப்பிட்டு வந்தேன் இவனுங்களை கூட்டு போய் காட்டி அல்லாதான் சொன்னான்னு சொல்லி சொல்ல வச்சு திரும்ப கூட்டி வரேன்னு கூட்டு வந்தேன் இப்ப எழுபது பேர் இல்லாம நான் போனா ஏன் நினைமை என்ன அவரு அதனால நீ என்ன செய் மறுபடி இந்த எழுபது பேருக்கு உயிரை கொடு அயாத்த கொடுன்னு சொல்கிறான் அப்படியாவது நன்றி உள்ளவனா இருக்க மாட்டியாங்கிறதுக்காக எழுபது மாட்டியாங்க மறுபடி உயிர் கொடுத்து அந்த எழுபது பேரும் திரும்ப கூட்டத்துல வந்து ஆமா நாங்க இப்படி கேட்டோம் கேட்டதுனால அல்லா எங்களை மௌத்தாக்கிட்டான் மௌத்தாக்கி மறுபடி எங்களுக்கு உயிர் கொடுத்தான் என்கிற தங்களுடைய சொந்த விஷயத்தையும் சொன்னாங்க சொல்லி கூட அந்த எழுவது பேர் கூட முசாலிஸ்ல ஏத்துக்கல இவ்வளவும் கண் கூட நடந்து செத்த பிறகு உயிர் கொடுத்தா இது நடந்த பிறகு கூட அவர்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை அதாவது யூதர்களுடைய குரான் சொல்கிற நிகழ்வுகளை மட்டும் நீங்க பார்த்தாலே இப்படி எல்லாமா இருப்பாங்க மனிதனா இருந்தாலும் இப்படி எல்லாமா இருப்பா இப்படிப்பட்ட ஒரு நஞ்சு கட்ட கூட்டம் இருக்குமா என்று யோசிக்க சொல்லும் அதையும் தாண்டி அல்லாஹ் அல்லாத சொல்வான்

அவங்க வேலையை செய்ய போய் போயிடுவாங்க பஜாருக்கு போவாங்களாம் பஜார்ல போய் வியாபாரத்தை பார்க்க ஆரம்பிச்சிருவான் முன்னூறு நபிமார்களை காலையில கொண்டுட்டு கொஞ்ச நேரத்திலேயே அதனுடைய சுவடு கூட இல்லாம அதை பத்தி கொஞ்சம் கூட அந்த குற்ற உணர்ச்சியே இல்லாம அவர் தான் வேலையை பார்க்க போயிடுவான் என்று அப்துல்லாபின் மசூத் ரவி அவர்கள் தன்மணி நாயகர் சல்லா அலிஸ்வனுடைய வார்த்தையை பதிவு செய்வார்கள் அதே கூட்டம் அந்த யூத கூட்டத்தினுடைய எந்த அசலும் மாறாமல் இன்றளவும் அல்லா ஜலுவா இந்த கூட்டத்தை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார் பலஸ்தீனில் எவ்வளவோ மக்கள் எவ்வளவோ குழந்தைகள் எவ்வளவோ பெண்கள் எவ்வளவோ மருத்துவமனைகள் எவ்வளவோ குடியிருப்புகள் இதன் மீது எல்லாம் பலதரப்பட்ட தாக்குதல்கள் செய்து பத்து மாசத்துக்குள்ள ஐம்பத்தி எட்டு ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மீர் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறாங்க பலஸ்தீன மட்டும் பத்து மாசத்துல மட்டும் அறுபதாயிரம் பேர் இதை பற்றிய கொஞ்ச குற்ற உணர்ச்சி கூட இன்றைய இஸ்ரேலுக்கு கிடையாது பத்தி அது அது பாட்டுல நடக்குது அவன் பாட்டுல சந்தோஷமா இருக்கான் ஜாலியா இருக்கான் நிம்மதி நிம்மதிதா எவ்வளவு அழகா சொன்னிருக்கிறாங்க பாருங்க இது எந்த கூட்டம் தெரியுமா ஒரு நாளில் காலையில் பகலில் முன்னூறு நபிமார்களை கொன்றுவிட்டு பிறகு மோசமாக நடந்து கொண்ட கூட்டம் சந்தோஷமாக இருந்த நாங்கள் தான் ஈசாவை கொன்றோம் என்று மார்தற்றிய கூட்டம் என்கிற அ ஒரு நபியை கொன்றது மட்டுமல்ல கொண்டது தப்பு கொண்டது மட்டுமல்லாம நான் தான் கொன்றோம் என்று மார்தட்டிய ஒரு கூட்டம் ஈசா அலிஸ்லாமையெல்லாம் காப்பாற்றினான் என்பது வேறு ஆனால் அவர்களுடைய கணிப்பின் பிரகாரம் ஈசாவை நாங்கள் கொன்றோம் ஒரு நபியை கொன்றோம் என்று மார்தற்றிய ஒரு கூட்டம் அந்த கூட்டத்தினுடைய அதே அதே புத்தி மனோபாவம் தொடர்கிறது தொடர்கிறதுநாயகன் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்தப்ப மதீனாவில் என்கிற ரெண்டு கூட்டம் இஸ்லாமிய மதீனாவை பூர்வீகமாக கொண்டவர்கள் மதீனா வாசிகள் மதீனாவை பூர்வீகமாக கொண்டவர்கள் ஔஸ் ஹசரஜ் என்கிற ரெண்டு கூட்டம் யூதர்கள் வந்தேரிகளாக மதீனாவுக்குள் வந்து பிறகு மதீனாவில் இருந்த இந்த அவுசையும் ஹஸ்ரஜையும் தன்னுடைய இலக்காக மாற்றிக்கொண்டு தனக்கு சேவை செய்கிறவர்களாக மாற்றியது ஆல்ரெடி வந்த கூட்டம் பனு கைனுகா பனு நலீர் பனு குறைலா மூணு யூத கூட்டங்கள் இந்த மூணு யூத கூட்டமும் மதீனாவில் இருந்த அன்சாரிகளிடத்தில் மதீனாவில் இருந்த அவர்களிடத்துல வட்டிக்கு கொடுத்து பணம் எப்ப தேவையோ அப்ப கொடுப்போம் வட்டியும் முதலமா திரும்ப வாங்குவான் அது எங்க கொண்டு போய் நிப்பாட்டுன்னு உங்களுக்கு தெரியும் ஹதீஸ்களில் தெளிவாக நவிகள்நாயகம்லாஹி சல்லிசன் அவர்கள் சொல்கிறார்கள் வரலாறு சொல்கிறது அன்றைய மதீனா வாசிகளை பொறுத்தவரை அவர்கள் வீட்டில் ஒரு திருமணம் ஒரு பெண்ணுக்கு திருமணம் முடிக்கிறது அவனுடைய தகப்பன் இவனிடத்தில் வட்டி வாங்கி இருந்தால் அந்த பெண் இந்த யூதனோடு உறவு கொண்ட பிறகுதான் தன்னுடைய திருமணமான கணவனோடு உறவு கொள்ள முடியும் இந்த அளவுக்கு தரமான நிகழ்வு மதீனாவில் நடந்து கொண்டிருந்தது கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாக சலலாசர் மதீனாவுக்கு வந்தாங்க மதீனாவுக்கு வந்த உடனே இந்த யூத கூட்டத்தினிடத்தில் சலலாசர் உடன்படிக்கை செஞ்சாங்க ஏன்னா அவங்க அதிகமா இருந்தாங்க எப்படி உடன்படிக்கை செஞ்சாங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஆபத்துல நாம காப்பாத்துவோம் எங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்துல நீங்க வந்து காப்பாத்துவோம் நமக்குள் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் அப்ப நடுவராக தீர்ப்பு சொல்லக்கூடிய நிலையில் கண்மணி நாயகர் ஒரு சூடு சல்லி இருப்பாங்க முகமது சல்லாஸ் என்ன தீர்ப்பு சொல்றாங்களோ அதை நீங்களும் ஏற்றுக்கொள்ளணும் என்பது போன்ற சில உடன்படிக்கைகளை கொண்டு யூதர்களை மதீனாவில் வாழ அனுமதித்தார்கள் கொஞ்ச காலத்திலேயே யூதர்கள் தன்னுடைய சொந்த புத்தியை காட்ட ஆரம்பித்தார்கள் உடன்படிக்கையை மீற ஆரம்பிச்சாங்க கண்மணி நாயகம் ரசூருல்லாஹி சல்லாஹூ அலை மறைவுக்கு முன்பே இந்த மூன்று கூட்டத்தாரையும் நபிகள் நாயகம் சல்லாஹன் மதீனாவில் இருந்து வருத்திட்டாங்க ஒரு யூதன் கூட இல்லாத நிலையை நாயகன் சல்லா அலிஸ்லம் மதீனாவில் ஏற்படுத்தினார்கள் மதீனா பாதுகாக்கப்பட்டது இல்லையானால் சல்லாஸ் வருகைக்கு முன்பாக மதீனா கைவசம் இருந்தது யூதர்களுடைய அவர்களுடைய ஆட்சியில் இருந்தது இவர்களுக்கு ஒரு பெருமை உள்ளதாக அல்லாஹ்ல சொல்றான் அபுனா நாங்கதான் அல்லாவுக்கு பக்கத்துக்காரர் சொல்ற மாதிரி நாங்கெல்லாம் அல்லாவுடைய பிள்ளைங்க கடவுளின் குமாரர்கள் நாங்கள் கடவுளுடைய பிள்ளைகள் நாங்கள் கடவுளுக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள் பிடிச்சமானவங்க நாங்கதான் இந்த பிராமணர்கள் சொல்ற மாதிரி பல பல வாரியா வச்சிருக்கல நான்தான் கடவுளுக்கு ரொம்ப பக்கம் அப்படின்னு சொல்றாங்க அதே மாதிரியான கொள்கை கொண்டவர்கள் இந்த யூதர் இவ்வளவு மோசமான எண்ணம் கொண்டவர் ரெண்டாம் உலகப்போருடைய காலகட்டத்துல ஹிட்லர் ஐம்பது லட்சம் பேர் யூதர்களை கொண்டுட்டு ஒரு சில யூதர்களை விட்டுட்டு ஹிட்லர் சொன்ன வார்த்தை இவங்களை ஏன் நான் விட்டுட்டு போறேன் அப்படின்னா பின்னால் வரக்கூடிய ஒரு கூட்டம் நிச்சயமா ஹிட்லர் ஒரு கொடும்பாவி ஹிட்லர் மோசமானவன் ஐம்பது லட்சம் பேரை கொண்டுட்டான் அப்படின்னு சொல்லுவீங்க ஆனா அப்படி சொல்லும் போது நான் செஞ்சது சரிதான் அப்படின்னு நீங்க உணரணும்னா இந்த கொஞ்சம் பேரை நான் விட்டுட்டு போறேன் இவங்களை பார்த்து நீங்க கத்துக்குங்க இவனுங்களே இந்த ஆட்டம் போட்டா அவனுங்க எவ்வளவு ஆட்டம் போட்டிருப்பாங்க அப்ப நான் செஞ்சது சரியா தப்பா நீங்க உணர்வீங்க அப்படின்னு ஹிட்லர் என்ன வார்த்தையை சொல்லிட்டு போனானோ அதை அனுபவப்பூர்வமாக உணர்ந்து கொண்டிருக்கிற தருணம் அந்த காலகட்டத்துல ஒரு வரலாறு எழுதுறாங்க ஒரு மூணு யூத சிறுமிகள் ஒரு வீட்டு வாசல போய் தட்டுறாரு ஒரு தாய் வந்து கதவை திறக்கிறார் யூது யூத சிறுமிகள் மூணு பிள்ளைங்க நிக்கிறான் ரொம்ப பசிக்குது ரொம்ப கஷ்டமா இருக்கு சாப்பாடு கொடுங்க அந்த சிறுமிகள் கேட்டான் அந்த தாய் அந்த மூணு பிள்ளைங்களையும் கூப்பிட்டுட்டாங்க ஆல்ரெடி இந்த பெண்ணுக்கு இந்த தாய்க்கு ஒரு மூணு பிள்ளைங்க உண்டு பிள்ளைங்க இந்த பிள்ளைங்களையும் உள்ள கூப்பிட்டுட்டாங்க ஆறு பேருக்கும் சாப்பாடு கொடுத்தா ஆறு பேரும் சாப்பிட்டாங்க மூணு குழந்தைகள் அந்த யூத குழந்தைகள் விஷம் கக்கி செத்து போயிட்டாங்க சாப்பிட்ட உடனே கொடூரக்கார இல்லை ஆனா செத்த பிறகு அந்த தாய் சொன்னாலும் நான் என்னுடைய மூணு குழந்தைகளை காப்பாத்திட்டேன் இதுதான் எந்த அர்த்தம் நான் என்னுடைய மூணு குழந்தைகளை காப்பாத்திட்டேன் நான் இந்த பிள்ளைகள் என்ன என் பிள்ளைய என் குடும்பத்தை எல்லாத்தையும் அழிக்கிறதுக்காக வந்தவங்க இதே நிலைதான் ஆக்கிரமித்து இஸ்லாமியர்கள் மீது செய்த எல்லா விஷயங்களும் இந்த அடிப்படையில் செய்யப்படுகிற விஷயம் காசா குமானிட்டி பவுண்டேஷன் மூலமாக ஏன் வசதி இல்லாத காசாவுடைய சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவர்களுக்கு உணவு கொடுத்து கொண்டிருந்த நிலையில் எழுபத்தி எட்டு பேர ஆயுதங்களால் சுட்டுக் கொள்கிற ஆயுதங்கள் மூலமாக கொல்லப்படுகிற இஸ்ரேல் மிக மோசமாக அநியாயக்காரன் அழிந்தே தீரும் இல்லையா நாம் யாருக்கு என்னன்றது அநியாயக்க அவர்கள் சொல்வார்கள் அடுத்தவனுடைய சிரமத்தை பார்த்து கஷ்டப்படாத அல்ல அவனுக்கு நல்லதை கொடுக்கட்டும் துவச்சை அதான் நம்மளுடைய நிலை அதுல மாற்றுக்கருத்து இல்லை ஆனால் ஒரு அநியாயக்காரன் உலகமே நல்லா இருக்கணும்னா பேர் பேர் அந்த உலகம் நிம்மதி அடையும் அமைதிதான் இந்த உலகத்துக்கு வேணும் இந்த உலகத்தில் பலதரப்பட்ட கொள்கை உடையவங்க எவ்வளவு பேர் வாழ்றாங்க ஆனா யாரும் யாரின் மீதும் எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியும் இல்லாம லக்கும் தீனுக்கும் வலிய தீன் என்கிற அடிப்படையில அவன் அவனுடைய மதத்தை சார்ந்து அவனுடைய கொள்கையை சார்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறான் ஆனா ஒரு கூட்டம் எல்லோரும் அழிந்து நான் மட்டும் நினைக்கிற ஒரு கூட்டம் உலகத்தில் இருக்குன்னா அது யூத கூட்டம் எனவேதான் ஒட்டுமொத்த உலகம் இஸ்லாமியர்கள் என்று மட்டுமல்ல சாதாரணமாக யாரெல்லாம் இந்த கண்ணோட்டத்தை இந்த விஷயத்தை உள்வாங்கி இருக்கிறார்களோ எல்லோரும் சொல்கிற வார்த்தை அநியாயக்காரன் அழிந்தே தீர வேண்டும் அநியாயக்காரன் அழிந்தால் ஒட்டுமொத்த உலகத்துக்கும் சுபிச்சம் கிடைக்கும் ஒட்டுமொத்த உலகமும் நிம்மதியாக வாழ முடியும் என்கிற நிலை வருகிற போது அநியாயக்காரர்களுக்காக கரம் ஏந்த வேண்டும் அநியாயக்காரர்களுடைய அழிவை எதிர்பார்க்க வேண்டும் அல்லாது உலகின் அமைதியை கெடுக்கிற அநியாயக்காரர்களை அழிப்பானாக நல்லவர்களுக்கு மிக விரைவில் அல்லாஹ் வெற்றியை தருவானாக யார் அநீதத்திற்கு எதிராக போராடுகிறார்களோ